வாழ்க குருவே சரணம். குலதெய்வம் போற்றி. Sri Amman impon works அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு, ஜெம்ஸ்டோன் அண்ட் அஸ்ட்ராலஜி. நண்பர்களே வணக்கம். இந்த ரத்தினக்கல் உபயோகம் அப்படிங்கிறது மிகப்பெரிய வெற்றியை தரும். நம்மளுடைய ஜாதகத்தினுடைய அடிப்படையில் யோகாதிபதிகள் பலம் குறைந்தால் அந்த ஜாதகர் எவ்வளவு போராடினாலும் பாருங்கள், அவங்க வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கு நிறைய தாமதம் ஆகுது. சில நேரங்களில் இல்லை, பல நேரங்களில் தோல்வியும் அடைகிறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, யோகாதிபதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்து ஒன்பதாம் அதிபதிகள், அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதிகள் மற்றும் பாக்கியாதிபதிகள் பலம் குறையும் பொழுது அவங்க வாழ்க்கையில் நிறைய போராட்டங்களை சந்திக்கிறார்கள். சரிங்களா? அவங்க வந்து அந்த ஐந்து ஒன்பதாம் அதிபதியினுடைய கிரகங்களுடைய அதிதேவதைகள் யாராக வர்றாங்களோ அவங்கள வழிபாடுகள் பண்ணணும், கெட்டியாக பிடிச்சிக்கணும். சரிங்களா? அவங்கள தான் திரும்ப திரும்ப நம்ம வழிபட்டுக்கிட்டே இருக்கணும். அவங்க தான் நமக்கு மேலும் நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய கிரகங்களாக இருக்கிறாங்க. கே ஒரு யோகத்தை தரக்கூடிய கிரகம் பலம் குறைந்தால் அந்த கிரகத்தினுடைய தானியங்களை நம்ம அதிகம் எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லை, ஐந்து ஒன்பது அப்படின்னாவே அது எப்பவுமே பூஜை புனஸ்காரம் வழிபாடு அப்படிங்கிறதையே குறிக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வழிபாடு முறைகளை மேற்கொண்டுகிட்டே வரணும். அதோட எல்லா நேரத்துலையும் நம்ம பாருங்கள் அந்த வழிபாடு செய்ய முடியாது. அதுக்கு பல காரணங்கள், பல நாட்கள் தடையும் ஏற்படும். தொடர்ந்து செய்வதற்கு ஒரு முடியாத ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். ஸோ அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ரத்தினங்கள் அணிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னாக்கா அந்த கிரகத்தினுடைய ஆகர்ஷண சக்தி எப்பவுமே அவங்களுடைய உடலில் இயங்கிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இப்போ சாதாரணமாக நம்ம என்ன சொல்கிறோம், ம குருனா மஞ்சள், புதன்னா பச்சை, சனி அப்படின்னா கருப்பு அல்லது நீலம், அதே மாதிரி பாருங்கள் சுக்கிரனா ஒயிட்டு, செவ்வாய்னா வந்து சிகப்பு, சூரியன்னா ஆரஞ்சு, இப்படி சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ சாதாரண ஒரு நிறம் அப்படிங்கிறது வந்து அந்த கிரகத்தினுடைய ஆளுமை சக்தி அப்படிங்கிறது இருக்குது. அதே அந்த ரத்தனங்களை நம்ம பயன்படுத்தணும்னு வச்சுங்களேன், அந்த ரத்தனங்கள் அதாவது ஒரு ஒரிஜினலான தரமான இயற்கையாக பூமியில் விளங்கி விளையக்கூடிய ரத்தனங்கள் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய அணியும் போது நமக்குள்ள நிறைய மாற்றங்களை அது கொடுக்குது. சரிங்களா? நம்முடைய ஜாதகத்தின் அடிப்படையில் எந்த கிரகங்கள், அதாவது யோகாதிபதிகள் எந்த கிரகங்கள் பலம் குறைஞ்சிருக்கோ அந்த கிரகத்தினுடைய ரத்தினங்கள் கட்டாயம் அணிய வேண்டும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தில் இரண்டு அல்லது மூன்று கிரகங்களுக்குரிய ரத்தினம் அணியணும். எப்பவுமே நீங்கள் பாருங்கள், நவரத்னம் வந்து ஒரிஜினலாக அணியவே கூடாது. ஒன்பது கிரகங்களும் எப்பொழுதுமே அது கிரக யுத்தமாகவே அது வந்து செயல்படும். நிறைய பேர் பாருங்கள், நவரத்னம் போ போடும்போது அந்த மோதிரத்தில் பின்பக்கத்தில் ஓட்டை எல்லாம் இல்லாமல், அந்த ஹோல்ஸ் இல்லாமல் அடைச்சி தான் போடுவாங்க.
ஏன்னா அது அப்படி போடக்கூடாது அப்படிங்கிறதுனால அதை வந்து ஓப்பன் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருவாங்க, சரிங்களா? ஆனால் ஏன் அப்படி போடணும், அது தேவையே இல்லை. ஆக நமக்கு என்ன கிரகங்கள் சப்போர்ட் பண்ணணுமோ அந்த கிரகத்தினுடைய ரத்தினங்கள் மட்டுமே அணிந்து கொண்டால் போதுமானது. அதற்கு ஜாதகத்தின் அடிப்படையில் இரண்டு அல்லது மூன்று கிரகங்கள் அப்படி தான் அணியணும். நான் ஒரே ஒரே ஒரு கிரகத்துக்கு மட்டும் அணியக்கூடாது. ஒன்று அஞ்சு அல்லது ஒ ஒன்று ஒம்பது அல்லது அஞ்சு ஒம்பது இப்படி தான் அணியணும். அல்லது ஒன்று அஞ்சு ஒம்பது. இது வந்து திரிகோண பாவங்கள் அப்படின்னு அதுக்கு பேர். லட்சுமி ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறது உண்டு. இந்த கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாதகரை வந்து மேன்மைப்படுத்திக்கிட்டே இருக்கும். இது தெரியாமல் நீங்கள் ராசிக்கு வந்து கல் போடுறது அப்படிங்கிறது அவ்வளோ சிறப்பு கிடையாது. இப்போ மேச ராசியாக இருக்கீங்க, உங்கள் லக்கணம் வந்து கும்பலக்கணமாக இருக்குது. அப்போது நீங்கள் பாருங்க, கும்பலக்கணத்துக்கு மாரகமே வந்து மேசமாக வருது. அப்படி அணிய அது மாரகம் பாதகமெல்லாம் தெரியாமல் நீங்கள் வந்து ரத்தனங்கள் அணியக்கூடாது. மாரகாதிபதி பாதகாதிபதி இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு தான் நீங்கள் அந்த ரத்தனங்கள் வந்து அணிய வேண்டும். ஸோ வந்து நாங்கள் கிட்டத்தட்ட இந்த துறையில் ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலமாக இந்த துறையில் நாங்கள் விஸ்வகர்மா நகைத்துறை நாங்களே ஜாதகம் பார்த்து நாங்களே இந்த மோதிரம் டிசைன் பண்ணி செய்து அந்த வாடிக்கையாளருக்கு கொடுக்குறோம். தரமாக இருக்குது. உங்களுக்கு சர்டிஃபிகேட் வேணுனாலும் அந்த அந்த கல்லுக்கு வந்து சர்டிஃபிகேட் வேணுனாலும் நம்ம வந்து போட்டுக்கலாம். தரமான முறையில் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். மிகப்பெரிய வெற்றியை கொடுக்குது. நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து மனப்பூர்வமாக சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து காலகாலமாக இருந்துட்டு வரக்கூடிய ரத்தினங்கள் தான். எல்லா தெய்வங்களில் எல்லா தெய்வங்களுமே ரத்தினங்கள் அணிஞ்சிருக்காங்க. ஏன்? அது ஒரு காரணம்தான். திருப்பதி வெங்கடாஜலபதி வந்து அணிந்திருக்கிறார். அதே போல் பார்த்தீங்க மதுரை மீனாட்சி அம்மன் பாருங்கள், வைர மூக்குத்தி. எல்லா கிரகங்கள் எல்லா தெய்வங்களும் பாருங்கள் கிரக ரத்தினங்கள் அணிந்து தான் இருக்கிறாங்க. காரணம், ரத்தினங்கள் மிகப்பெரிய சக்தியை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதை நிறைய பேர் உணர்ந்திருக்காங்க. சில பேர் அலட்சியமாக புரியாதனால வந்து சரி அது எதுக்கு வம்பு, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கிடுவாங்க. ஸோ நல்ல ஒரு தரமான ரத்தினங்கள் வந்து ஒரு தரமான இந்த ஜோ இந்த ரத்தினத்தை பற்றின ஆராய்ச்சி அவங்ககிட்ட இருக்கணும். அவங்க அந்த மாதிரி தெரிஞ்சவங்க. சார் ரத்தினங்கள் மட்டும் ஆராய்ச்சி இருந்தவங்களை பத்தாது, நல்ல ஒரு தரமான ஜோதிடராக இருக்கணும். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, இதுக்கு லக்னாதிபதிக்கு யோகாதிபதி யார், மாரகாதிபாதகாதிபதி யார், இதெல்லாம் தெரிஞ்சு அதுக்குரிய ரத்தினங்கள் அணிஞ்சணும். எங்ககிட்ட ஜாதகம் பார்த்து இந்த மோதிரம் போடுறவங்களுக்கு திதி யோகம் கரணத்தின் அடிப்படையில் அவங்க என்னென்ன வழிபாடுகள் செய்யணும், எந்த தெய்வத்தை திதியின்படி எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும், யோகத்தின்படி எந்த கிரகத்தை எந்த அதிதேவதை வழிபாடு பண்ணணும், கரணத்தின் அடிப்படையில் எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும், எந்த விலங்கு அவங்க பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற எல்லா விளக்கங்களும் நாங்கள் வந்து அந்த ஜாதகம் பார்த்து ரத்தினக்கல் மோதிரம் செஞ்சு கொடுக்கறதோடு மட்டும் இல்லை, இந்த விளக்கங்கள் சொல்கிறோம். அதுபோக அவங்க ஜாதகத்தில் சில குறைகள்லாம் இருக்கும், இதை வந்து நிவர்த்தி பண்ணுங்க அப்படிங்கிற அந்த ஆலோசனையை நாங்கள் சொல்கிறோம். ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வர உங்களுடைய அனைவருக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நண்பர்களே.